திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நாடு முழுவதிலும் உலகம் முழுவதிலும் பலவிதமான சைபர் கிரைம் குற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். அந்த வகையில் இந்தியாவில், அதுவும் குறிப்பாக சென்னையில் சுமார் 190 பேரிடம் சுமார் 132 கோடி பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது மோசடி என்கிற பெயரில். இவர்கள் குறிப்பாக முதியவர்களை குறிவைத்து இப்படிப்பட்ட மோசடி சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. ஏனென்றால் அதிக அளவில் வங்கி கணக்கில் பணம் வைத்திருப்பவர்கள், அதுவும் வைப்பு தொகையாக பல ஆண்டுகள் வைத்திருப்பவர்கள், இன்னும் தொழில் அதிபர்கள், இவர்களை குறிவைத்துதான் இந்த மோசடி கும்பல் செயல்படுகிறதாம். நம்முடைய அடையாள அட்டை, நம்முடைய ஆதார் எண்ணை எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக நம்மை தொடர்பு கொள்வதற்கு அவர்கள் முக்கிய செய்தியாக கூறுவது என்னவென்றால், ஃபெடெக்ஸ் கொரியர் அல்லது ப்ளூ டாட் கொரியர் என்கிற கொரியர் சர்வீஸிலிருந்து பேசுவதாக கூறி நம்மோடு தொடர்பு கொண்டு இந்தியாவிலிருந்து புலித்தோல், சிம் கார்டுகள், இன்னும் போதைப் பொருட்கள், கரன்சிகள் இப்படிப்பட்டவைகளை கொண்ட பார்சல் வந்திருப்பதாகவும், ஆகவே இந்த பார்சலை பெற நீங்கள் அழைக்கப்படுவதாகவும், உங்கள் பேரிலே விசாரணை நடக்க இருப்பதாக கூறி மற்றொரு நபர் அவர் ஸ்கைப்பிலோ அல்லது வேறு வகையிலே தொடர்பு கொண்டு இவர்களோடு பேசும்படி அனுமதிக்கப்படுகிறார். அப்படி பேசும் பொழுது உங்களிடத்தில் விசாரணை செய்வது போல அவர்கள் விசாரணையை மேற்கொண்டு இறுதியிலே இவ்வளோ பணம் தந்தால் மாத்திரமே உங்களுக்கு இந்த காரியத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கப்பட முடியும் என்று சொல்லி அவர்களை மிரட்டி தொடர்ந்து அந்த இணைப்பில் இருக்கிற மற்றொரு நபர், சைபர் கிரைம் போலீஸ் போல பேசியவர், அதிலிருந்து தன்னுடைய இணைப்பை துண்டித்துக் கொள்வார். அதன் பிறகு இவர்கள் பணத்தை இழந்து போகிறார்களாம். இப்படிப்பட்ட சம்பவம் நடந்தேறி வருகிறது. இப்படி ஒரே ஆண்டிலே சென்னையில் மட்டும் சுமார் 190 பேரிடம் சுமார் 132 கோடி ரூபாயை பறிமுதல் செய்திருக்கிறார்கள் இந்த கும்பல். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அதை குறித்த செய்தியை வாசிக்கிறேன். அடையாளம் தெரியாத தொலைபேசி எண்களிலிருந்து ஃபெடெக்ஸ், ப்ளூ டாட் கொரியர் நிறுவனங்களிலிருந்து பேசுவது போல அழைப்பு வரும். அதில் பேசுபவர் உங்களுடைய ஆதார் எண்ணை பயன்படுத்தி இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு புலித்தோல், போதைப் பொருட்கள், வெளிநாட்டு கரன்சிகள், சிம் கார்டுகள், போலி பாஸ்போர்ட்டுகள் மற்றும் சில கடத்தல் பொருட்கள் கொண்ட பார்சல் வந்துள்ளது என கூறுவர்.
அல்லது தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்திலிருந்து பேசுவதாக கூறி உங்களது செல்போன் எண்ணை பயன்படுத்தி பல வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டு அதில் கோடிக்கணக்கில் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடைபெற்றுள்ளது. எனவே இது தொடர்பாக மும்பை சைபர் கிரைம் போலீசார் அல்லது சிபிஐ போலீசார் விசாரணை செய்வார்கள் என கூறி இணைப்பை மற்றொரு நபருக்கு ஃபார்வர்ட் செய்வார். தொடர்ந்து எதிர்முனையில் காவல்துறை அதிகாரி போன்று ஒருவர் பேசுவார். அவர் ஸ்கைப் போன்ற சமூக வலைதள ஆப்பை செல்போனில் நம்மை பதிவிறக்கம் செய்ய வைத்து அதன் மூலம் வீடியோ காலில் போலீஸ் போன்று சீருடை அணிந்து கொண்டு மிரட்டும் தொனியில் பேசுவார். நாம் சட்டவிரோத செயல் செய்வது போலவும் இல்லை என நிரூபிக்க நமது வங்கி கணக்கில் உள்ள பணத்தை ஆய்வு செய்வதற்காக அவர் கூறும் RBI வங்கி கணக்கு அனுப்பும்படி கூறுவார். அதன்படி அனுப்பி வைத்த பின்னர் எதிர்முனையில் பேசுபவரின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு விடும். பின்னர் அவர்களை தொடர்பு கொள்ள முடியாது. இது போன்ற மோசடி வங்கிகளில் நிரந்தர வைப்பு தொகை வைத்திருப்பவர்கள் அதிகளவு பணம் வைத்திருக்கும் முதியவர்களை குறிவைத்தே பெருமளவில் நடைபெற்று வருகிறது. சென்னையில் மட்டும் இந்த வருடத்தில் 190 பேர் ரூபாய் 132 கோடியை இழந்துள்ளதாக மத்திய குற்றப்பிரிவில் உள்ள சைபர் கிரைமில் புகார் அளித்துள்ளனர். இது போன்ற மோசடிகளில் ஏமாறாமல் விழிப்புடன் இருக்கும்படி சென்னை காவல் ஆணையர் அருண் அறிவுறுத்தி உள்ளார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, இப்பொழுதும் இதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த கடைசி நாட்களிலே, கடைசி ஆண்டவரே தகப்பனே காலங்களிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் தொழில்நுட்ப முன்னேற்றத்தை நாங்கள் பார்க்க முடிகிறது. மறுபக்கத்திலோ அந்த தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் நிமித்தமாக உண்டாகிற அதிகப்படியான தீங்குகளை பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் உலகம் இன்றைக்கு தொடர்பு கொள்வதற்கு எளிமையாக மிகவும் குறுகிய வட்டத்திற்குள் வந்துவிட்டது. ஆயினும் ஆண்டவர் அதிநிமித்தமாக அதிக கேடான முறைகேடான சம்பவங்களை நாங்கள் உலகம் முழுவதிலும் கேள்விப்படுகிறோம். அந்த வகையில் பண மோசடி சர்வசாதாரணமாக இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறதப்பா. எங்களுடைய ஜனங்கள் விழிப்புணர்வோடு இருக்க ஆண்டவரே ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்தருளுங்க. தங்களுடைய தகவல்களை மற்றவர்களோடு எந்த விதத்திலும் பகிர்ந்து கொள்ளாதிருக்க ஞானத்தோடு நடைபெற நீங்க கிருபத்தாங்க. ஏதேனும் தவறான ஆண்டவரே அழைப்புகள் அறிமுகமில்லாத எண்களிலிருந்து வந்தால் ஞானத்தோடு அதற்கு பதிலளிக்கவும், தங்களுடைய தகவல்களை யாரிடத்தில் பகிர்ந்து கொள்ளாது இருக்கவும் அவர்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாங்க. 190 பேர் ஆண்டவரே தங்களுடைய 132 கோடி பணத்தை இழந்து போயிருக்கிறார்கள். ஆண்டவரே, இதிலிருந்து அவர்களை விடுவிக்க உம்மால் மாத்திரம்தான் முடியும். ஆண்டவரே, ஒரு பக்கத்திலே ஆண்டவரே தகப்பனே இந்த பணம் வைத்திருந்த முதியவர்கள் என்னென்ன காரணத்திற்காக வைத்திருந்தார்களோ தெரியாது ஆண்டவரே. ஆனால் பணத்தை இழந்து தவிப்பவர்களுக்கு தான் அதனுடைய கஷ்டம் தெரியும் அப்பா. நீங்க மனமிறங்கி இப்படிப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுகிறவர்கள் கண்டுபிடிக்கப்பட ஆண்டவரை நீங்க கிருபை தாங்க. எங்களுடைய தேசத்தில் அதிகாரத்தில் இருக்கிறவர்கள், குறிப்பாக காவல்துறையினர் ஆண்டவரே, சைபர் கிரைம் போலீசார் இதில் அதிக முனைப்போடு செயல்பட்டு இப்படிப்பட்ட செயல்கள் செய்பவர்கள் கண்டுபிடிக்கப்பட, சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட, இதில் யாரேனும் மாட்டிக்கொண்டிருந்தால் அவர்கள் வெளிவர நாங்கள் ஜெபிக்கிறோம். அதே போல ஆண்டவர் யாரும் இதில் வஞ்சிக்கப்படாதிருக்க பாதுகாக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணம் திரும்ப கிடைக்கப்பெற உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.